வணக்கம். ECTRA TV வழங்கும் commodity சந்தை 5 மணி செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒவ்வொரு நாளும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு குறிப்பாக commodity யில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா crudeoil உடைய பிக் பிக்சர் intraday வரைபடம் அப்படின்றத பத்தி உங்களுக்கு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேன். இதுல எந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதையும் நம்ம பார்க்கிறோம். அதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம், சார்ட்டை ஸ்டடி பண்ண போறோம். பண்றதுக்கான ஒரு வியாபார வாய்ப்புகளை கூட நம்ம அடையாளம் காண முயற்சி பண்ணலாம். அதுக்காக நம்ம சார்ட்டுக்கு போக போறோம். இப்போ நான் உங்களுக்காக தேர்வு பண்ணுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா crudeoil உடைய சார்ட் எடுத்துட்டேன். அந்த crudeoil உடைய சார்ட் ஃபர்ஸ்ட் பிக் பிக்சர் அப்படின்றது பார்க்கலாம். பிக் பிக்சர் அப்படின்றது நம்ம இப்போ டெய்லி சார்ட்ல பார்க்கிறோம். டெய்லி சார்ட்ல பார்க்கும்போது கிட்டத்தட்ட தொடர்ந்து இது வந்து ஒரு குறுகிய எல்லைகளுக்குள்ளாக வியாபாரம் ஆகிட்டு இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். முக்கியமான support அப்படின்னு நம்ம சொல்வதாக இருந்தால் support ஜோன் அப்படின்றது இந்த இடத்துல ஒரு முக்கியமான ஒரு support ஜோன் அப்படின்றது இந்த இடம் தான். அதாவது கிட்டத்தட்ட 3480 அப்படின்ற ஒரு எல்லை முக்கியமான support ஜோன். இது பொசிஷன்ல பண்ணும்போது எப்பெல்லாம் இங்க வருதோ வாங்கி விற்பதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபடலாம். சரி, இதுக்கு அடுத்தபடியா தற்போதைய நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஸோ இந்த எல்லையிலிருந்து அது மெல்ல மெல்ல தன்னுடைய திசையை மேல் நோக்கி திரும்பி கொண்டிருக்கிறத பார்க்கணும். அப்போ இங்கிருந்து ஒரு பாட்டம் 1 பாட்டம் 2 ஒரு ஹையர் பாட்டம் ஃபார்ம் பண்ணி மேல போறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கு. மேல resistance லெவல் பார்க்கிறோம் 3700 அப்படின்ற எல்லை. ஸோ இப்போதைக்கு 3700 எல்லை மிக முக்கியமான தடைநிலையாக இருக்கிறது. உடைக்கப்பட்டால் மிக பெரிய ஏற்றம் வரலாம் அப்படின்றத பொசிஷனை நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு அப்படின்னு பார்க்கும்போது கீழே 3580, மேல 3700, இந்த 120 புள்ளிகள் தான் முக்கியமான இடைப்பட்ட புள்ளிகளாக பார்க்கிறோம். இப்போ intraday ல இன்னைக்கு எப்படி வியாபாரம் பண்ணலாம் அப்படின்றது கூட வரைபடம் மூலமாக நம்ம இப்போ க்ளோஸா போய் பார்க்கலாம். அதுக்காக நான் intraday சார்ட்டுக்கு மாத்திக்கிறேன். intraday சார்ட்ல பார்க்கும் பொழுது இப்போதைக்கு அதனுடைய நகர்வு அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட இந்த ஒரு சாய்வு கோடு போட்டிருக்கல support ஜோனா பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த support ஜோன்றது 3600 மேல 3645 என்ற எல்லை தான் முக்கியமான எல்லையை போட்டிருக்கேன். இன்னைக்கு ஸ்பாட்லைட் ப்ரோல கூட ஸ்பாட்லைட் commodity யில் கூட உங்களுக்கு இதை தான் நான் கொடுத்துருக்கிறேன். இப்போ ஸ்பாட்லைட் commodity யில் கொடுத்துருக்க அந்த எல்லை தான் இங்க இடிச்சிட்டு நிற்கிது 3645. போய் தான் ஒரு 2-3 புள்ளி ஏறிட்டு இறங்கி வந்து நிற்கிது. ஆனா இப்ப அது உடைச்சிடுச்சுன்னா ஒரு மிகப்பெரிய ஏற்றம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஆக நம்ம இன்னும் கொஞ்சம் ஒரு 5 புள்ளி தள்ளி கூட வச்சுக்கலாம். 3650 அப்படின்றத முக்கியமான resistance அதை உடைச்சா மிகப்பெரிய அளவுக்கு 30-40 புள்ளிகள் உடனே ஏற்றம் வரலாம். உடனடியான ஆதரவு நிலை அப்படின்னு பார்க்கும்போது இந்த இடத்துல 5 போட்டோம்னா 3610 போடலாம். இந்த ஒரு ஆதரவு நிலையை நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கலாம். இப்போ 40 புள்ளிகள் அப்படின்னா மினில சொல்றதா 400 ரூபாய் ரிஸ்க் எடுக்க தயாராக இருப்பவர்கள் இந்த ட்ரேட்ல இறங்கலாம். அப்போ முக்கியமான எல்லையாக 3610 ஆதரவாக 3650 நட்டு தடையாக வைத்துக் கொண்டு இன்னைக்கு வியாபாரத்துக்கு திட்டமிடலாம். இந்த ரெண்டு எல்லைகளை உங்களுக்காக நான் இப்போ support ஜோன் அப்படின்றத நம்ம எடுத்தோம்னா 3610, மேல resistance ஜோன் அப்படி எடுத்துட்டோம்னாக்கா 3650 அப்படின்றத எடுத்துக்கலாம். 40 புள்ளிகள் இடைவெளி நாம் வியாபாரம் செய்ய தயாராக இருக்க வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க நம்பரை நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நண்பர்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ண போது இன்னொரு முறை அதை பட்டன் அமுக்குனா அது அன்சப்ஸ்கிரைப் ஆகிடும், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய கமெண்ட்ஸையும் லைக்ஸையும் போடுங்க. நன்றி.